மிக்கி உள்ள போனதான் ஆடலாம். உள்ள போ,
எனக்கு மியூசிக்க பத்தி என்ன தெரியுமா? பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானி.
உள்ள உள்ள மிக்கி உள்ள. ஆடுங்க ஆடுங்க இல்ல ஆடுங்க ஆடுங்க. வேண்டா ஆட மாட்டீங்களா தரும்? நோ. அப்ப என்னது மிக்கி வீட்டை பாப்பா. மிக்கி ஒருத்தரும் ஆட மாட்டேங்குமா? நீங்க வீட்டை போங்க, வீட்டை மனசு போயிருங்க போங்க. மிக்கி அனுப்பட்டுமா? நாங்கள் மிக்கி அனுப்பட்டுமா? நீங்க ஆட ரெடி இல்லைன்னா மிக்கி மாமா போயிடுவார். மிக்கி மாமா தனியா ஆட மாட்டார். எல்லாரும் ஆடுறீங்களா? நீங்க போறீங்களோ? எங்க போறீங்க நீங்க எல்லாரும்? போ போறீங்களா மிக்கியோட? அப்ப ஆருக்கு இன்றைக்கு பர்த்டே? இன்றைக்கு ஆருக்கு பர்த்டே? இன்றைக்கு ஆறு பர்த்டே? ஆர் ஜுவன்? அவரா ஜுவன்? அப்ப என்னடா பர்த்டேக்காரன் பேச நினைக்கிறான். நீங்களா நீங்க எல்லாம் யார் அவற்ற ஃப்ரெண்ட்ஸா? அவற்ற ஃப்ரெண்ட்ஸா நீங்க எல்லாரும்? யார் நீங்க எல்லாரும்? அவருக்கு யாரு? அவருக்கு யாரு நீங்க? மச்சானா?
இவன் சைனா பரதி.
என்னடா பீட்ரூட்டா? டேய் பேர் இல்லைங்கடா, என்ன பேர்?
இவன் பேர் ஆயினா.
ஆகினா. உங்களோட பேர் என்ன?
சாயி.
சாகிர். உங்களோட பேர்?
பரணி.
பரணி.
நான் பரணி.
ஓகே, நீங்கள்? விதுஷ். ஓகே, எல்லாம் பிரசன்ட். சரி, உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன? இவான். விளங்கு இல்ல, ஈவான். சரி, தமிழ்ல இவன் அவன் மாதிரி ஒரு ஆறு ரூபா போட்டா இவான் ஜுவா.
யுவானா.
சரி, ஓகே. உங்களுக்கு அப்புறம் நான் உள்ள போமா? நாங்கள் உள்ள போமா? உள்ள போமா? ஓகே, கிஃப்டை கொடுத்துட்டு நாங்கள் லாஸ்ட்டாக ஆடுவோம் மிக்கியோட. ஓகேயா? ஆடுவீங்க லாஸ்ட் என்ன? ஆடத்தான் வேணும், இல்லாட்டிக்கு மிக்கி மாமா பாவம். மிக்கி மாமா குளறி குளறி ஆடுவார் பிறகு. அவருக்கு ஆடணும், இல்லாட்டிக்கு அழுவார். எல்லாரும் ஆடுவோம் என்ன? எல்லாரும் ஆடுவோம் என்ன? இல்லை, ரைட். உள்ள கொண்டு போங்க ஆளு. உள்ள கொண்டு உள்ள கொண்டு. வடிவான சொண்டை பேண்டாக்கு சொண்டே நாங்க பாரு, சொண்டே காணையில் சாப்பாடும் தீந்துரு இல்லை, அந்த சாப்பாடும் இல்லை, சாப்பிடவும் இயலாது. என்ன ஜுவன்? என்ன அப்படி இல்லை ஜுவன்? பேண்டாக்கு பாருங்க, வாயை காணலங்க, வாயை காணையில். உங்களுக்கு வடிவான வாயா, பேண்டா எனக்கு வாய் இல்லைன்னு கவலைப்படுது. என்ன செய்வோம்? பேண்டாக்கு வாய் இல்லையா, என்ன செய்வோம் நாங்கள்? ஒரு வாய் கொடுப்போமா? ஓ சரி, அப்ப ஜுவனுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank பண்ணுங்க மிக்கி மாமாக்கு. சாரி, பேண்டா மாமாக்கு. அது பேண்டாவா, மிக்கி இல்லையாமா? சரி, thanks சொல்லல, thanks. Ah thank you. திருப்பி கை கொடுங்க, திருப்பி கை கொடுங்க, திருப்பி கை கொடுங்க. Thank you Guru. Right, okay. சரி, அப்ப ஜுவனுக்கு எத்தனை வயசு? அதை பார்த்தா சொல்றீங்க, எங்கட வயசு இல்லை? ஏழு வயசா பிள்ளைக்கு? ஏழு வயசு. வயசு வேலைக்கு போகுதா? டக்கு டக்குன்னு வயசு போகுதா? ஃபாஸ்டா வயசு போகுதா? கவலையா இருக்கா? Do you feel sad? No. அப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க? How do you feel? என்னடா? சரி, ஓகே. அப்ப பிள்ளைங்க இன்னைக்கு பர்த்டேன்னு சொல்லி உங்களை வீட்டுல உள்ள ஆட்கள் டெக்கரேட் பண்ணி எல்லாம் செய்யணும் வேணே. அப்ப நிறைய பேர் இன்னைக்கு பார்க்க வந்தீங்க பிள்ளைய. அப்ப அண்ணாக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, நாங்களும் கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. பேண்டா மாமா நிறைய கிஃப்ட் ஃபுட் ஸ்ட்ரீட்ல போய் ஆட்டையை போட்டு கொண்டு வந்தவர் உங்களுக்கா களவு எடுத்து கொண்டு வந்தவர் தெரியுமா உங்களுக்கு அது? ஆ தெரியுமா? பேண்டா மாமா உங்களுக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கார். கொடுப்போம் அவர் கிஃப்டா? கிஃப்ட் கிஃப்ட் பரிசு. பேண்டா மாமா உங்களுக்கு நிறைய கிஃப்ட் கொண்டு வந்திருக்கார், கொடுப்போமா? ஓகே, கொடுங்க தம்பி, அதை கொடுங்க ஃபர்ஸ்ட். கொடுங்க பேண்டா வாங்கி கொடுங்க. என்னது தம்பி கிடையாது? உள்ள என்ன கிடக்கு? உள்ள தெரியல, என்ன இருக்கு உள்ள? என்னது? ஆ ஓபன் பண்ணி பார்க்கலாமா? ஓபன் பண்ணி பார்க்கணுமா? ஆ ஓபன் பண்ணி பாருங்க ஒருக்கா.
எங்க இருக்குதே தெரியும்.
என்னன்னு பாருங்க, உள்ள இருக்கா என்ன இருக்கு? என்ன என்ன விளங்க இல்ல. Toy car. Ah remote car. Ah remote. சரி, வா, அழகான ஒரு ரிமோட் கார் இருக்கு. என்ன பிள்ளைக்கு? அப்புறம் அப்புறம் விளையாடுங்க ஓடியா. என்ன தம்பி கார் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? அச்சாவா? ரைட், நாங்களை வச்சுட்டு அந்த கார் அங்கே வச்சுட்டு கொடுங்க. Right, super. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க தம்பி குட்டி, பிச்சு பாருங்க. வேண்டாம், ஹெல்ப் பண்ணுங்க. என்ன விலங்கு இல்ல? ஓ, துவக்கா இது? கண்ணா? எனக்கு தெரியாதுடா, கண்ணாடா இது? ஆ, அப்படி சொல்லணுமா? ஆ, அப்ப யார் சொல்ல போறீங்க நீங்க? இதை? பொம்மைக்கோ? பொம்மை வா, சும்மா சொல்றதா? ஆ, நோவாதே. சரியா, நாங்கள் பிறந்த காலத்துல அதெல்லாம் இல்லை. சரி, பரவாயில்லையா? இப்ப நான் தான் கொண்டு போக போறேன். அடுத்ததை கொடுத்துருங்க. சரி, என்னன்னு பாருங்க, என்ன இருக்குள்ள? வாவ், அழகான உடுப்பு. என்ன நைஸ் ட்ரெஸ். ஆ, என்னடா கதைக்க மாட்டியாடா நீ? கதைக்க மாட்டியா? நான் அழ போறேன். இந்த பொடியில் கதைகளும் கதைக்கிறா இல்ல, அவங்க உன்னை விட கதைக்கிறாங்க. என்ன கதைக்க விடாம கதைக்கிறாங்க எல்லாரும். ஆளாளுக்கு ஆக மொத்தம் நீங்க இருக்க வரைக்கும் அவங்க கேட்க மாட்டாங்க. சரி, ஓகே. உடுப்பு பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? உடுப்பு பிடிச்சிருக்கா? உம்மண்ட மட்டும் தான் பெருமா. ஓம் சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணாய. நாராயணா இல்ல, நாராயணாய சொல்லுங்க. நான் சரி, சூப்பரா. சரி, அடுத்த கொடுங்க, அடுத்த கொடுங்க. சரி, அடுத்தது வாங்கி பாருங்க. இதுல கேட்க வேணுமா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓப்பன் பண்ணி பாக்குறதுல படம் ஆர்வமா இருக்கான். விளாங்க இல்ல
Open the gift. Open the gift.
பின்ன அப்படியே வச்சுக்கிறத கிஃப்ட திறந்து பார்க்க தானே வேணும். நீ சாப்பிடுங்க எல்லாரும். என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? ரோலா கொடுத்தாங்க.
Oh my God.
Oh my God, wow, rain. எத்தனை பேர் ரோல போறீங்க?
காரா ரயிலாடா?
கார் சின்ன கார்,
அப்ப ரயில் சின்ன கார். ஆ சின்ன காரா?
குட்டி கார்.
சரி சுரப்.
இது இதுக்குள்ள வச்சுட்டு இல்ல
சரி ஆ அது புற புற விளையாடுவோம் எல்லாம் சேர்ந்தா. Right super. சரி தம்பி குட்டி, அந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா? அவன் அடுத்த கிஃப்ட் போயிட்டான். அது இல்லை,
அடுத்த கிட் என்னன்னு பாப்போம். படிச்சு உடுப்பு ஷர்ட், உடுப்பு ஷர்ட்.
நான் கதைக்கிறது வேண்டாம். சரி அழகான ஷீட், அதே மாதிரி ஜீன்ஸ் வந்திருக்கு பிள்ளைக்கு. ரைட், அப்ப உடுப்பு உடுப்பா வருது. நாளைக்கு ஒரு உடுப்பு, நாளைக்கு ஒரு போடுவோமா? அவ்வளோதானே கொடுங்க பஸ் கொடுங்க. சரி அடுத்த சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு பிள்ளைக்கு. சரியா, நிறைய வெரைட்டி வெரைட்டியா சாக்லேட். பிறகு கை கொடுத்து ஆடுவோம். பெண்ணுக்கு வாங்கடா, அவனா நான் கொண்டு பெண்ணுக்கு வாங்க, பெண்ணுக்கு வாங்க. ரைட் ரைட், சொக்கா வந்திருக்கு பிள்ளைக்கு. டெய்ரி மில்க் எல்லாம் வச்சு. வாவ், சாக்லேட் பிடிச்சிருக்கா ஜுவன்? சாக்லேட் பிடிச்சிருக்கா? அண்ணாக்கு தெரியுங்களா? அங்க பேண்டா தானக்குமா? பேண்டாக்கு சுகர் இருக்கு, கொடுக்காதீங்க பாவம். பேண்டாக்கு சுகர் இருக்கு, சரியா? முழங்கை மூட்டு வருத்தம் இருக்கு, முள்ளந்தண்டு வலி இருக்குது, மண்டை வலி இருக்குது, ஓ காலில் ஒரு கால் பிரண்டு போய் கிடக்குது, வருத்தம் கூட. இவன் நீங்கள் நாளைக்கு வளர்ந்து என்ன ஆக போறீங்க? பெரிய ஆளாகி டாக்டர் ஆக போறீங்களா? டாக்டர் ஆக போறீங்களா? இன்ஜினியர்? என்ன ஆக போறீங்க? டீச்சரா? என்ன ஆக போறீங்க? போலீஸ்? அப்ப தெரியாது. சரி, நீங்க என்ன ஆக போறீங்க? Doctor, police, police, police.
Police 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 police.
என்னடா எல்லாம் முடிஞ்சா வார கள்ளர். நீங்களும் போலீஸ். அப்ப நான் கள்ளர். சரியா? நான் களவெடுத்து கொண்டு போறேன். இப்ப சூழ்நிலை நான் போடுறா வாரம் என்ன களவெடுக்க இல்ல? உங்களோட செயின் எல்லாம் நான் ஆட்டை போட்டு போறேன். அவன் செய்தியை போடல வெட்டிக்கார போலீஸ். அப்ப நீங்களா கழட்டித்தாங்க நான் கொண்டு போறதுக்கு. அவன் டாக்டர் இல்லை, டாக்டர் பாவம். எனக்கு டாக்டர் செயின் வேணாம் கொடுக்க, நான் எடுத்துட்டு போவேன், கள்ளன் இல்லை நான். அவன் டாக்டருக்கு மாட்டான், சரி எடுத்துட்டு வாங்க. சரி அப்ப ஜுவன், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஆள் டாக்டர் ஆக போறாரா, ஒரு ஆள் டீச்சர் ஆக போறாரா, ஒரு ஆள் போலீஸ் ஆக போறாரா, நீங்க என்ன ஆக போறீங்க? அவனுக்கு இப்ப தெரியான்றது பதில் சரிதான். உங்களுக்கு ஆசை இல்லையா? அப்படி ஒருத்தரும் கேட்க இல்லையா பிள்ளைய? சரி இப்ப அண்ணா கேட்கிறேன், உங்களுக்கு என்ன அவர் ஆசை? ஆசை இல்லையா உங்களுக்கு? கொண்டு வர தெரியாது, டாக்டர் வேற தான் ஆசை, அதுவும் ஆசை இல்லை. என்ன மாதிரி யோசிக்கிறானே,
உங்களையும் பார்த்து கட்டியால வெட்டுட்டாங்க.
கத்தியால வெட்டுறோம். அப்படி போலீஸ் அப்படி மட்டும் போடாம. சரி ஓகே, பிள்ளை கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்கா? இப்ப இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதை அண்ணா தர போறேன். சரி அதுக்கு முதல்ல உங்களுக்கு யார் இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுத்து தெரியுமா? யாரு கொடுத்த இவ்வளவு கிஃப்ட்?
சமைய வச்சு
சத்தம் போடாதீங்க மச்சா குட்டியல். சொல்லுங்க, யார் கொடுத்த கிஃப்ட் எல்லாம்?
பேண்டாக்கு தெரியாது. ஓ, பேண்டா யோசிக்குதா கொடுத்தேன். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா யார் கொடுத்தேன்? யார் கொடுத்தது? பேண்டாவா கொடுத்தது? பேண்டா தான் கொடுத்தது. ஆனா கொடுக்க சொன்னது வேற யாக்களே, வேற ஒரு ஆள் தானங்களை அனுப்பி ஜுவனுக்கு இன்னைக்கு பர்த்டே கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆ ஜுவன், அப்ப யார் கொடுத்தது பிள்ளைக்கு? யார் கொடுத்த கிஃப்ட் எல்லாம்? நல்ல பதிலடா. தெரியாது, எனக்கு தெரியாது. நான் யார்? எனக்கும் தெரியாது,
அது அமர்த்த வேண்டாம்.
உங்களுக்கும் தெரியாது. சரி, நல்ல புரட்சிகள்.
கதைக்க தெரியாது.
சரி, ஓகே, சத்தம் போடாத, அமைதி. ஓகே, அமைதி அமைதி அமைதி. ரைட், சொல்லுங்க ஜுவன், யார் கொடுத்த பிள்ளைகள் கிஃப்ட்? தெரியாது. யார் கொடுத்திருப்பினோம்? கெஸ் பண்ணுங்க பாப்போம். கெஸ் பண்ணுங்க, யார் கொடுத்திருப்பினோம்?
யாருன்னு இவன் யாருன்னு ஜோதி சொல்லட்டாங்க. யார் கொடுத்துருப்பேன்னு ஜோதி சொல்லட்டாங்க.
யோசிச்சு சொல்லுங்க, யோசிங்க யோசிங்க. யார் கொடுத்திருப்பாங்க இந்த மாதிரி எனக்கு? அந்த போட்டு நீங்க தான் கொடுத்திருப்பாங்களா?
எனக்கு வாய் இல்ல.
ஆ, யார் கொடுத்திருப்பாங்க? யார் கொடுத்தது? ஆஜுவன், யார் கொடுத்தது கிஃப்ட் எல்லாம்? தெரியாது. சரி, அப்ப உங்கள்ட்ட கேட்கறது பிரயோசனம் இல்லை நினைக்கிறேன். யார் கேட்கலாமே? ரைட், இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்தது? மாமா கொடுத்தாரா? யார் மாமாவா? என்ன பேர் மாமாக்கு? இப்பதான் அப்பா ஞாபகம் வந்துச்சாடா. அந்த மனுஷன் பாவம், இவ்வளவு நேரம் முன்னுக்கே இருந்துச்சு. என்ன சொல்லுவானா மாட்டானா, சொல்லுவானா மாட்டானா. ஆஹ், மாமா வளர்த்தீங்கன்னா மாமா தெரியாது. இப்பதான் அப்பா தெரியுது கணக்கு. அப்ப யார் கொடுத்த கிஃப்ட் எல்லாம்? அப்பாவே? இல்ல, அப்பா கொடுக்க இல்லையே. அப்பா யார் கொடுத்தது? சரி, அதை வேண்டி பாருங்க ஒரு கிஃப்ட. அதை வேண்டி பாருங்க. கொஞ்சம் மறைக்காதங்க பிள்ளைய, போட்டுப்போம். பின்னுக்கு வாங்க அச்சா குட்டியல். ஆ, அச்சா பிள்ளைகளா. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா.
இருக்கிற நகை இருக்கு, நகை.
இவங்களோட தாங்களே கொடுத்து வந்துடுறாங்க. அது மணிக்கூட மோதிரமா?
சொல்லுங்க.
வாவ், அழகான செயின் வந்திருக்கு பிள்ளைங்க. என்ன தங்க செயின் கழுத்துல போடுவோமா? போடுவோமா? போடுங்க பாபு. கையில கையில கொடுங்க. வா, ஜுவனுக்கு ஒரு அழகான செயின். அடுத்தது பாருங்க கொடுத்துருக்கா. அடுத்ததே பாருங்க ஒருக்கா. ஆர்வம் அவனுக்கு எடுத்து பாக்குறதுல பெருசா இருக்கான். கதை மட்டும் தான் வருது. இல்ல. சரி, அதை எடுத்து பாருங்க என்ன சொல்லி. அது என்னது? அதுவும் செயின் தான். வாவ், அது போகாது நினைக்கிறேன். அப்ப என்ன செய்வோம்? போட்டு பாருங்க ஒருக்கா. போகாது. அது கொஞ்சம் மைக் வேண்டாம், போகாது. ஓகே, எங்க அக்கா வேற இருக்கா? வாங்க, செயினை போட்டு போங்க. ஆறாவது வாங்க, செயினை போட்டு போங்க.
போடுங்க.
அப்புறம் வாங்க, அந்த செயினை கலட்டி இருக்க போட்டுருவோம். பிள்ளைக்கு கலட்டி போடுவோம். ஜுவன், செயின் பிடிச்சிருக்காடா? ஆ, டன். அது மிக்கி போடும். ரைட், நன்றி, thank you so much. சரி, ஓகே ஜுவன். இப்ப ஜுவன் அழகா இருக்காரு. நகையில கூட கூட அழகு கூட குட்டி. என்ன நகை பிடிச்சிருக்கா? கோல்டு செயின் பிடிக்குமா பிள்ளைக்கு? அண்ணாக்கு பிடிக்கும். ஒன்று தாரீங்களா? மூணு செயின் போட்டிருக்கீங்க, ஒன்று தாரீங்களா? ஒன்று அண்ணாக்கு, ஒன்று பெண்டாக்கு. தர மாட்டீங்களா? சரி, ஓகே. ஜுவனுக்கு என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன சாப்பாடு இருக்க? சாப்பாடு வா. இந்த கேக் பிடிச்சிருக்கா உங்களுக்கு பிள்ளைக்கு? கேக் பிடிச்சிருக்கா? சரி, இப்ப என்னென்ன விஷயத்துக்கு கேட்கணும்? நிறைய பேர் நிக்கிறேன் போட்டுக்கிறதுக்கு. இப்ப இவ்வளவு கிஃப்ட் யாரு கொடுத்த சொல்லுங்க? யாரு கொடுத்த இவ்வளவு கிஃப்ட்? அப்பா கொடுத்தாரு. அப்பா கொடுத்தது. நல்ல சைகை மட்டும் வருது. சைன் லாங்குவேஜ், கண்ணால கதைக்கிறது, மூக்கால கதைக்கிறது, வாயால கதைக்கிறது. ஆனா வாய் மட்டும் கதைக்கிறது, துறக்காம கதைக்கிறான், வாயை துறக்காம. ஜுவன் பாட்டு பாடுவீங்களா? இல்லை. கதை இல்லை. சரி, ஒண்ணும் செய்ய வேணாம், ஆடுவோம் கடைசியா. சரியா? ஓகே, ஜுவனுக்கு மறுபடியும் நாங்கள் பிறந்த நாள் சொல்றோம். இப்ப கிஃப்ட் யாருக்கு சொல்றோம்? இதுல உங்களுக்கு இந்த தங்க செயின் போட்டாங்க இல்லையா, பெரிய செயின், அது உங்களோட அம்மாவும் உங்களுடைய அண்ணாவும் கொடுத்தது. ஹாப்பியா? ஆ, சூப்பர். அதே மாதிரி உங்களுக்கு மட்டை செயின், குட்டி செயின் இருக்கு, அது வந்து உங்களுடைய அப்பப்பா அண்ட் அப்பம்மா கொடுத்தாங்க. சரியா? சூப்பரா. அதே மாதிரி மிச்ச கிஃப்ட் எல்லாம் உங்களோட ஃபேமிலியா சேர்ந்து பண்ணாங்க. அப்பா, அம்மா, அண்ணா, சொந்தக்காரர், பந்தக்காரர். சரியா? பந்தக்கால் நட்டவர், பந்தல் போட்டவர், இங்கே வந்தவர், பலூன் கட்டியவர், எல்லாம் சேர்ந்து கொடுத்தாங்க. ஓகேயா? ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்ப என்ன சொல்ல போறீங்க கிஃப்ட் கொடுத்த எல்லாருக்கும்?
Dance, dance, please dance. Dance.
Thank you, super. அதாவது வந்துச்சு. ரைட், இப்ப நான் போய் கொண்டு போறேன் ஜுவனை. கொண்டு போய் ஒரு நாள் ஃபுல்லா காய் தான். என்ன வேணாமா? பேண்டா கவலைப்படுதீங்க, கதைக்கலையா? நிறைய கதைக்க இல்லையா? அப்ப ஒரு நாள் ஃபுல்லா காய்ச்சி போட்டு தான் விடுவாரா? ஓகேயா? ஓகே ஜுவனுக்கு ஓகே. வாரீங்களா எங்களோட? வர மாட்டீங்களா? ஏ சரி, ஓகே. எல்லாருக்கும் thanks தானே. அப்பா கூப்பிடுங்க, பக்கத்துல இருக்கா. அப்பா கூப்பிடுங்க பக்கத்துல. அது எப்படி வாமா மின்னலு என்ற மாதிரி இருக்கு. சரி, நிக்கி அங்கே போ. ஓகே, அப்பா அங்கே போங்க அடி. சரி, super. Happy birthday to
Happy birthday to you.
ஓகே, ஒழுகு ஒழுகுங்க. May God bless you. ஓகேயா?
தம்பியோட ஊதுங்கடா, முடிஞ்சு ஊதுங்கடா, கேண்டில் ஊதுங்க.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. சரி அண்ணா,
கத்தியெல்லாம் கத்தி எடுத்து சவுண்ட் அடிச்சு.
அடுத்தது நெக்ஸ்ட்.
அடுத்து.